பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சர்ச்சிலேருந்து பேசுகிற மாதிரி இருக்குதே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது இங்கிலாந்து தேசத்தில் லெஸ்டர் என்கிற பட்டணத்தில் இருக்கிற ஒரு பேப்டிஸ்ட் சபை. அந்த ஆலயத்துக்குள்ளே இருந்து கொண்டு உங்களோடு நான் பேசுகிறேன். லண்டன் மாநகர்லேருந்து 2.5 மணி நேரம் டிராவல் பண்ணி இங்கே காரில் வந்தால் இந்த சிட்டியை நம்ம அடைய முடியும். இதில் என்ன முக்கியம் இருக்கிறது என்று சொன்னால், 1793 இங்கிருந்து இந்த சபையிலிருந்து புறப்பட்டு வந்த வில்லியம் கேரி என்ற ஒரு மிஷினரி கல்கத்தாவில் வந்து ஊழியம் செய்து அநேக மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தது மாத்திரம் அல்ல, அந்த நாட்களில் 30க்கும் அதிகமான மொழிகளில, இந்திய மொழிகளிலே வேதாகமத்தை மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த காலத்திலேயே அப்படியினால் எவ்வளவு ஆர்வத்தோடு இந்திய மக்கள் இயேசுவை அறிய வேண்டும் என்று அந்த மொழிகளை கற்று 30க்கும் அதிகமான மொழிகளிலே வேதத்தை மொழிபெயர்த்தார் என்றால் எவ்வளவு பெரிய சாதனை இல்லை. அந்த வில்லியம் கேரி மிஷினரி அவருடைய மகனை அங்கு இந்தியாவிலே மறிக்க கொடுத்தார். அவருடைய மனைவி பைத்தியம் பிடித்த நிலைமையில பாதிக்கப்பட்டிருந்தாங்க. எத்தனையோ போராட்டங்களுக்கு நடுவில் அவர் இயேசுவின் மேல் உள்ள அன்பினாலும் இந்திய மக்கள் மீது வைத்த பாசத்தினாலும் தங்கியிருந்த ஊழியை செய்திருக்கிறார். அங்கேதான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். சிராம்பூர்ல ஒரு பெரிய யூனிவர்சிட்டி அவர் உருவாக்கினார். கல்வி சாலைகளை உருவாக்கி இன்றைக்கு வேதாகம கல்லூரியை உருவாக்கினார். அது மாத்திரம் அல்ல, அந்த நாட்களில உடன்கட்டை ஏறுதல் என்கிற சதி, அந்த பழக்கம் இந்திய மக்கள் மத்தியில் இருந்தது வட இந்தியாவில். அதற்கு விரோதமாக இவரும் அங்கிருக்கிற சமுதாய அக்கறை கொண்ட மக்களோட தலைவர்களோட சேர்ந்து மிக பெரிய போராட்டத்தை நடத்தி கவர்னர் ஜெனரலிடத்திலே போய் அதற்கான கடிதத்தை வாங்கி முற்றிலும் அதை வேறு அறுக்கும்படியான போராட்டத்தை செய்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். இப்படி சமுதாய அக்கறையோடு செயல்பட்ட ஒரு தேவ மனிதர் தான் வில்லியம் கேரி என்ற தேவ மனிதர். அவருடைய செயலை பாராட்டி இந்திய அரசாங்கம் ஸ்டாம்பெல்லாம் வெளியிட்டிருந்தது அவருக்கென்றே பிரத்யேகமாக. அந்த அளவு தேசத்திலே நன்மையான காரியத்தை செய்தவர். அவருக்குள்ளே ஒரு அற்புதமான வார்த்தை துவனித்து மக்கள் மத்தியில் அறிவித்தார். அதாவது, attempt great things for God and expect great things from the Lord. ஆண்டவருக்கென்றே பெரிய காரியத்தை நீங்க திட்டமிடுங்க, ஆண்டவரிடத்திலிருந்து பெரிய காரியத்தை எதிர்பாருங்கள். அதுதான் அவருடைய தரிசனமான வார்த்தை. அதனால அவர் இங்கே பிறந்து வளர்ந்தாலும் ஒரு ஷூ ஒரு கடையில அந்த ஷூவை ரிப்பேர் பார்க்கிற ஒரு பையனாகத்தான் ஆரம்பத்தில் வாலிபனாய் வேலை செய்திருக்கிறார். அப்படி ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த அவர் இந்தியாவை மக்களை குறித்த தரிசனத்தோடு புறப்பட்டு வந்து சாதித்திருக்கிறார்.
இந்த வார்த்தை சொல்லுவதற்கு அவர் பயன்படுத்தின வசனம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள். அதை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், என் மகனே, என் மகளே, நீ பெருகுவாய். நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? படித்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய ஞானத்தை தேவன் பெருக பண்ணுவார். வேலை செய்து கொண்டிருக்கிறீங்களா? வேலையிலே திறமைகளை பெருக பண்ணி மேலும் மேலும் உயர்த்துவார். வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? வியாபாரத்தின் எல்லைகளை விரிவாக்கி பெருக பண்ணி வலதுபுறம் இடதுபுறம் பெருகும்படி கர்த்தர் செய்வார். விவசாயம் செய்கிறீங்களா? நிலத்தின் விளைச்சலை பெருக பண்ணி ஆசீர்வதிப்பார். ஊழியம் செய்கிறீங்களா? உங்களுடைய சபையை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். நீ என்ன செய்து கொண்டிருந்தாலும் வலதுபுறத்தும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகும்படி கர்த்தர் உங்களை பெருக செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிங்க. ஆண்டவருக்கென்று பெரிய காரியத்தை திட்டமிடுங்க. ஆண்டவரிடத்திலிருந்து பெரிய காரியத்தை எதிர்பாருங்க. இன்னைக்கு எதிர்பார்க்கிறீங்களா? நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். என் ஊழியத்தின் ஆரம்ப காலத்திலேயே அவர் பேசின இந்த வார்த்தைகள் என் உள்ளத்தில் ஆழமாய் பதிந்திருந்தார். ஆகதான் நாலுமாவடி இந்த சின்ன கிராமத்துல இன்றைக்கு ஆண்டவருக்காக எவ்வளவு பெரிய காரியம் நடக்கிறது. காரணம் விசுவாசம். இயேசுவினிடத்தில் இந்த பெரிய காரியத்தை நான் எதிர்பார்த்தேன். இயேசுக்காக பெரிய காரியத்தை திட்டமிட்டதுனால இதெல்லாம் ஆண்டவர் செய்து முடித்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில் ஆண்டவர் செய்வார். விசுவாசிங்க. இன்றைக்கு பெரிய காரியம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். விசுவாசிக்கிறீங்களா? நீங்களும் சமுதாய அக்கறையோடு செயல்பட்டு சமுதாயத்துக்கு நீ இருக்கிற கிராமத்துல, பட்டணத்துல, நீங்க வாழ்கிற மக்கள் மத்தியில சமுதாயத்துக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும். அதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. அப்பொழுது பெரிய காரியம் நடக்கும். நாம் ஜெபிக்கலாம். கண்களை மூடி ஜெபிங்க. ஆண்டவரே, நான் உமக்காக பெரிய காரியத்தை திட்டமிடுகிறேன். உம்மிடத்தில் இந்த பெரிய காரியத்தை எதிர்பார்க்கிறேன். வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் இந்த வார்த்தையின்படி நீர் என்னை பெருக பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். நானும் நான் வாழ்கிற இந்த சமுதாயத்துல மக்களுக்கு நன்மை செய்யும்படி கர்த்தர் என்னை பயன்படுத்தும். வில்லியம் கேரியை இந்தியாவிற்கு கொண்டு வந்து பயன்படுத்தி ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம். என்னையும் அப்படி பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.